ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு காலையில் எழுந்த உடனே எல்லாரும் அவங்கவுங்க போர்ட்ஃபோலியோஸ் பார்த்து பயந்துட்டு இருப்பீங்க. பயங்கரமான சுச்சுவேஷனு இது. எதனால் இவ்வளோ பிட்காயின், எத்தீரியம், ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே கிராஷ் ஆகுது, crypto market கிராஷ் ஆகுதுன்றது காரணம் மெயின் ரீசன் வந்து ஈரான் இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே ஈரான் இஸ்ரேல் மேலே பாம்ப் அட்டாக் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் சீரியஸ் அட்டாக்காக பெரிய வாரம் ஆகிற மாதிரி தெரியுது சுச்சுவேஷன் பார்த்தாக்கா. இது எப்படி வரும், என்ன ஆகும்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இதில் முக்கியமாக பா ரொம்ப பயப்படுற சுச்சுவேஷன் யாருன்னா மிடில் ஈஸ்ட். மிடில் ஈஸ்ட்னா நம்ம சவுதி அரேபியா, துபாய், இங்கெல்லாம் வந்து கொத்தாறு, இந்த பக்கம் இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாமே ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா அங்கே பக்கத்தில் தான் ஈரான், இஸ்ரேல் எல்லாமே இருக்குது. இந்த வார் எங்கே பெருசாகுமோ, பெருசானா அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷன், அவங்க பாதுகாப்பு என்ன அப்படின்றது யோசிக்கிறாங்க. நேற்று ராத்திரி அவங்க இஸ்ரேல் ஈரான் மேலே அட்டாக், ஈரான் இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ண அப்புறம் லெபனானில் பயங்கரமாக பாம்பு அட்டாக் நடந்தது. ஆல் ஓவர் வேர்ல்டு கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க எல்லாமே அவங்கவுங்க சிட்டிசன்ஸை லெபனான்லேருந்து உடனடியாக காலி பண்ணி வெளியே வந்துடுங்க, அங்கே இருக்காதீங்க, ஒன்றுமே சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ U S president, America president Biden அவர்கள் ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் ஒன்று நடத்துகிறாரு. இஸ்ரேல் கூட பேசிட்டு இருக்காரு. கவுண்டர் அட்டாக் எப்படி பண்ணணும் என்னன்றது பார்த்தா இது பெரிய வாராக தெரியுது. ஏதோ இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜான்வரியிலேருந்து கொஞ்சம் மார்க்கெட் நல்லா இருக்கிறதால நம்மெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். கொஞ்சம் எல்லாருக்கும் போர்ட்ஃபோலியோஸ் ரெக்கவர் ஆச்சு. லாஸில் இருக்கிறவங்கெல்லாம் ப்ராஃபிட்டில் வந்து புக் பண்ணிட்டாங்க. திருப்பியும் நமக்கு ஏப்ரல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து ஜூலை மாதத்தில் வசீரெக்ஸ்காரன் ஒரு பெரிய பயங்கர அதிர்ச்சி கொடுத்துட்டான். அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியே வரத்துக்குள்ள பார்த்தாக்கா இந்த மாதிரி இஸ்ரேல் ஈரான் வாருன்றாங்க. இது எங்கே போய் முடிய போதோ, எப்போ முடிய போதோ தெரியல. ஆல்ரெடி ரஷ்யா உக்ரைன் வார் வந்து இது வரைக்கும் ஒரு முடிவும் வரல. அந்த சுச்சுவேஷன் அந்த நாட்களுக்கு திரும்பி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பிட்காயின் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங் க சடனாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்தில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் டாலர் கீழே விழுந்து போச்சு. சடனாக டமால்னு கீழே விழுந்து போச்சு. அதே மாதிரி Ethereum two thousand eight hundred dollars கீழே விழுந்து போச்சு சடனாக. வித்தின் மினிட்ஸ் வித்தின் மினிட்ஸ் கிடு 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 கிடுன்னு இறங்கி போச்சு. சோலானா இதெல்லாம் இறங்கி போச்சு. ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் பயங்கரமாக இறங்குது. பிட்காயின் இதுக்கு மேலே எவ்வளோ கீழே போகும் அப்படின்னு பார்த்தாக்கா நாற்பத்தஞ்சாயிரம் டாலர் வரைக்கும் வரலாம். ஐம்பதாயிரம் டாலர் பிரேக் பண்ணிடுச்சுன்னா கீழே நாற்பத்தஞ்சாயிரம் டாலர் வரும் வரும் கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த வாரம் இந்த வார் வந்து ஈரான் இஸ்ரேல் வார் வந்து அவரை சீக்கிரமாக செட்டில் ஆகிற மாதிரி தெரியல. அதுக்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஏன்னா மிடில் ஈஸ்ட் வந்து பயங்கர டென்ஷனில் இருக்கிறாங்க. இந்த இதில் பயங்கரமாக வார் வந்து சிவியராக நடக்குது. எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க, என்னத்துக்கு பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியல. ஏதோ ஹமாஸ் லீடரை யாரையோ இருக்கிற பெரிய லீடரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல்காரங்க ஈரான் வந்து அட்டாக் பண்ணிடுச்சு. பார்ப்போம் ஃபர்தராக இந்த வார் எப்படி டேர்ன் ஆகும்னு. ஆல்ரெடி இதோட நம்ம வேர்ஸ்ட் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம் மார்க்கெட்டில். இது ஒன்றும் இன்னைக்கு புதுசு கிடையாது. ஆனால் all over global financial markets எல்லாமே கிராஷ் ஆகி போச்சு, மொத்தம் கிராஷ் ஆகி போச்சு. நம்ம இந்தியா பங்கு சந்தை பார்த்தா கூட பயங்கரமாக சரிவு வருது. இன்னும் எவ்வளோ வரைக்கும் கீழே போகும், கிராஷ் ஆகும் மார்க்கெட்ஸ் எல்லாமேன்றது பயமாக இருக்குது. நம்ம crypto currency மார்க்கெட்டுக்கு வந்தாக்கா crypto currency மார்க்கெட்டுக்கு இன்னொரு தலைவலி என்னன்னா இடிஎஃப், ஸ்பாட் இடிஎஃப்ல கிடுகிடு கிடுகிடுன்னு விற்கிறாங்க. அது இல்லாமல் அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் அதிகமாகி போச்சு, ரிசிஷன் கூட வர மாதிரி தெரியுது. அதனால் அவர் Federal Reserve Bank chairman Jerome Powell செப்டம்பர்லேருந்து rate cut பண்ணுறேன் அப்படின்னாரு. அது பண்ணுறாரா இல்லையான்றது சந்தேகமாக இருக்குது. All over world financial markets எல்லாம் அதுக்கு வேற பயப்படுறாங்க. அந்த இஷ்யூவே ஒரு பயமாக இருக்குன்னா இதுக்குள்ளே இந்த வார் இஷ்யூ, இந்த வார் என்ன போய் எங்கே போய் முடிய போகுது, எப்போ முடியும், அது வரைக்கும் நம்ம மார்க்கெட் என்ன ஆகும் என்னன்றது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதோட நம்ம எவ்வளோ கீழே போகும் எப்படின்னா ஆகும்ன்றது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. வார் மாத்திரம் சிவியராக இருக்குது. அது பற்றி சில இம்பார்ட்டன்ட் கிளிப்பிங்ஸ் இருக்குது, அது வைக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கும் தெரியும் சுச்சுவேஷன் என்னன்றது பாருங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கிளிப்பிங் என்னன்னா, fears of all out war grow in Middle East as Iran Israel conflict widens. Iran Israel war conflict widens அப்படின்றாங்க. பெருசாவது இதில் பயப்படுறாங்க. ஃபியர்ஸ் மிடில் ஈஸ்டில், மெயின் மிடில் ஈஸ்ட் தான் பயங்கரமாக பயப்ப பயங்கரமாக பயப்படுறாங்க. சவுதி, துபாய், கத்தார் இங்கெல்லாம் இருக்கிறவங்க எல்லாமே பயங்கரமாக பயப்படுறாங்க. இந்த சுச்சுவேஷன் எப்படி டேர்ன் ஆகும் என்னன்றது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இன்னும் எத்தனை நாள் இந்த வார் நீடிக்கும், இந்த வார் நீடிக்கிறதால நமக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்கும், நம்ம தற்சமயம் என்ன பண்ணணும், ஹோல்ட் பண்ணணுமா இல்லை விற்றுட்டு கொஞ்ச நாள் பொறுத்து ஃப்ரெஷ் பொசிஷன்ஸ் எடுத்துக்கணுமா, லாஸ் புக் பண்ணணுமா இல்லை என்னன்றது எனக்கும் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி யோசித்து பாருங்க. ஏதோ பைடன் அவர்கள் பேசிட்டு இருக்காரு, இஸ்ரேல் பைடன் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த பக்கம் ஈரான் பக்கம் பார்த்தீங்கன்னா சைனா, ரஷ்யா இவங்க மெயினாக அவங்களுக்கு பேக்கிங்காக இருக்கிறாங்க. அவங்களோட பண்ணிட்டு அவங்கள பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் இது பார்க்கணும். இது எங்கே போய் முடியும்ன்றது பார்க்கணும். இது இந்த ஆக்சுவலாக இது பார்த்தாக்கா இஸ்ரேல் ஈரான் வாராட்டம் தெரியல, இது அமெரிக்கா ரஷ்யா வாராட்டம் தெரியுது. ஏன்னா இது இல்லாமல் அமெரிக்காவில் எலெக்ஷன்ஸ் வேற வரப்போகுது நவம்பரில். அதுக்குள்ளே ஏதோ ஒரு தகராறு பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், பாருங்க. அடுத்தபடியாக இன்னொரு கிளிப்பிங் இருக்கு, அது படிச்சு காட்டுறேன் பாருங்க. Several countries have urged their nationals to leave Lebanon as fears grow of wider conflict in the Middle East. Lebanon என்ற கண்ட்ரிலேருந்து எல்லாம் ஆல் ஓவர் வேர்ல்டு இருக்கிற கண்ட்ரி பீப்புள் எல்லாமே அவங்க அவங்க ஆளுங்களை முதல்ல அங்கிருந்து லெபனான்லேருந்து காலி பண்ணி வெளியே வந்துருங்க, இன்னும் மேஜர் அட்டாக்ஸ் நடக்க போகுது அப்படின்னு பயப்படுறாங்க. நம்ம இந்தியா கூட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, லெபனான்லேருந்து எல்லாம் வெளியே வந்துருங்க, அங்கே இருக்காதீங்க அப்படின்னு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அந்த இமேஜஸ் எல்லாம் வைக்கிறவங்களுக்கு நீங்களும் படித்து பார்த்துக்கோங்க, கிளியராக உங்களுக்கு புரியும். வார் சுச்சுவேஷன் மாத்திரம் ரொம்ப வேர்ஸ்டாக இருக்குது. இதில் நம்ம crypto currency எவ்வளோ டவுன் ஆகும் என்னன்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு ஈவினிங் அமெரிக்கன் மார்க்கெட் ஓப்பன் ஆனப்புறம் தான் நமக்கு கரெக்ட் சுச்சுவேஷன் தெரியும். இந்த டைமில் எதுவும் பொசிஷன்ஸ் எடுத்துக்காதீங்க.
ஹோல்ட் பண்ணுங்க, அர்ஜென்ட் பட்டு விற்காதீங்க, ஹோல்ட் பண்ணுங்க. கொஞ்ச நாளைக்கு பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்றது யோசிப்போம். ஏதாவது இருந்தாக்கா நான் ஷார்ட்ஸில் உங்களுக்கு அப்போ அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன், என்ன இன்ஃபர்மேஷனுன்றது பார்ப்போம். ஏதாவது ஒரு நல்ல முடிவாக தீர்வாக வந்து இந்த வாரம் நிறுத்தினாங்கன்னா நல்லா இருக்கும், நமக்கு பாதிப்பு ஜாஸ்தி இருக்காது. ஆனால் பிட்காயின் நாற்பத்தஞ்சாயிரம் டாலர் வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அது பார்த்துக்கோங்க. எத்தீரியம் ஒன்று டூ தௌசண்ட் டாலர்ஸ் கீழே வர மாதிரி தெரியுது, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரைக்கும் கூட வரலாம். அதே மாதிரி சொலானா கூட டவுன் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே கீழே வரும், மெமி காயின்ஸ் எல்லாமே கீழே வரும். shiba inu coin தற்சமயம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட ட்ரேட் ஆகிருக்கு. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அதுவும் கூட தௌசண்ட் கீழே வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. shiba inu coin பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக விற்கிறதா இருந்தால் விற்று திருப்பி வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. இல்லை வெயிட் பண்ணி ஹோல்ட் பண்ணுறோம், பார்க்கணும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணி இத்தனை நாளாக வெயிட் பண்ணோம். போன வாட்டி வந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி வெயிட் பண்ணோம், நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்தது. ஜான்வரியில், இந்த வருஷம் ஜான்வரியில் நல்லா டேர்ன் எடுத்துக்கிச்சு மார்க்கெட்டு, பார்த்தோம். அதால் திருப்பியும் பொறுமையாக கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. பார்த்து அர்ஜென்ட் பட்டு எதுவும் முடிவு எடுக்காதீங்க, பார்த்து நிதானமாக எடுங்க. அதுக்கப்புறம் காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. யாருக்காவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னு இருந்துச்சா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோ எண்டில் இருக்கும். அது இல்லை அதில் நீங்கள் சாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அந்த லிங்க் வச்சு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபியூச்சர்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்க இப்போ ஷார்ட் பண்ணுறது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஷார்ட் பண்ணுங்கள் தைரியமாக, இந்த ரெண்டு மூணு நாள் ஷார்ட் பண்ணுங்கள். க கண்டிப்பாக மார்க்கெட் டவுனுக்கு தான் வரும். பார்த்துக்கிட்டு பத்திரமா ஷார்ட் பண்ணி சம்பாதிச்சுக்கோங்க. ஸ்பாட்டில் மாத்திரம் பார்த்து எதுவும் புது பொசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட் ஃபர்தர் டவுனுக்கு எவ்வளோ டவுன் வருதுன்னு பார்ப்போம், எங்கே பவுன்ஸ் பேக் ஆகுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். பார்த்து முடிவெடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.